Hi, I'm ROCKY Rocky. நம்ம ஆன்மீக வாழ்க்கையில் பயணப்பட்டாலும், இல்லை குடும்ப வாழ்க்கையில் இருந்தாலும், இல்லை சமூக வாழ்க்கையில் பொது மனதோடு செயல்பட்டாலும் நீங்கள் மகிழ்ச்சியாக இருக்கிறது அப்படின்றது ரொம்ப ரொம்ப அவசியம். ஏன் மகிழ்ச்சியாக இருக்கணும் அப்படின்னா, அப்படி நீங்கள் மகிழ்ச்சியாக இருக்கும்போது தான் நீங்கள் பயணப்படுற பாதையும் மகிழ்ச்சிகரமாக இருக்கும், உங்களை சுற்றி இருக்கிறவங்களையும் மகிழ்ச்சிகரமாக வச்சுக்க முடியும். ஆனால் இன்றைய நாளில் மகிழ்ச்சி அப்படின்ற வார்த்தைக்கு பொருளே தெரியாமல் தான் பல மனிதர்கள் இங்கே சுற்றிட்டு இருக்காங்க. முதல்ல மகிழ்ச்சின்னா என்னன்னு தெரிஞ்சுக்கணும். அப்படி தெரிஞ்சுக்கிட்டால் மட்டும்தான் நம்ம வந்து மகிழ்ச்சியாக இருக்க முடியும், நம்மளை சுற்றியும் மகிழ்ச்சிகரமான சூழலை உருவாக்க முடியும். முதல்ல நீங்கள் மகிழ்ச்சி அப்படின்றதும் மகிழ்ச்சியற்ற நிலை அப்படின்றதும் மனசோட இரு நிலைகள் தான் அப்படின்றத நல்லா புரிஞ்சுக்கணும். இதுக்கும் நாம் இருக்கிற சூழலுக்கும் எந்த விதமான சம்பந்தமும் கட்டாயம் இருக்கணும் அப்படின்னு அவசியம் இல்லை. இதை வேறு மாதிரி சொல்லணும் அப்படின்னா, மகிழ்ச்சி அப்படின்றது உங்களுக்கு உள்ளிருந்து வெளிப்படுறது தான், வெளியிலிருந்து அது வர்றது கிடையாது. உங்களுடைய மனசுக்குள்ளேருந்து வெளிப்படுற ஒரு விஷயந்தான் மகிழ்ச்சி அப்படின்றது. எந்த ஒரு சூழல்லையும் எந்த ஒரு தருணங்கள்லையும் அந்த மகிழ்ச்சின்றது வெளியிலேருந்து உங்களுக்குள்ளே பாயறதில்லை, உங்களுக்கு உள்ளேருந்து தான் வெளியில் பாயுது. வெளியில் வந்து உங்களுக்கு உள்ளேருந்து தான் வெளியில் வந்து அந்த மகிழ்ச்சி வந்து வெளிப்படுது, வெளியிலேருந்து உங்களுக்குள்ளே வந்து நுழையிறதில்லை. இப்போ உதாரணத்துக்கு ஒரே விதமான சந்தர்ப்பங்களில் ரெண்டு பேர் இருக்காங்க, ஒரே விதமான சூழ்நிலைகளில் ரெண்டு பேர் இருக்காங்க. ஆனால் அந்த ரெண்டு பேரும் வெவ்வேறு விதமாக தங்களுடைய உணர்வுகளை வெளிப்படுத்துறதை நீங்கள் பார்த்துருப்பீங்க. ஒருத்தங்க என்ன பண்ணுவாங்கன்னா, தீவிரமான பதைப்பதைப்புக்கு ஆளாவாங்க, நரம்புகள்லாம் அவங்களுக்கு புடைக்கும், முகம்லாம் வெளிரி போயிடும், கண்ணெல்லாம் செவந்துரும், தீவிரமாக ரொம்ப படபடப்பாக ரொம்ப இறுக்கமாக இருப்பாங்க. ஆனால் அதே சூழலில் இருக்கிற இன்னொருத்தர் மன அமைதியோட மகிழ்ச்சியோட அந்த பிரச்சனையை அணுகி நல்ல அந்த சுமூகமான தீர்வை வந்து காண்றதை நீங்கள் பார்த்துருப்பீங்க. ஆனால் ரெண்டு பேர் இருக்கிறதும் ஒரே விதமான சூழல் தான். ஆனால் ரெண்டு பேரோட அணுகுமுறையும் ரெண்டு பேர் வெளிப்படுத்துகிற உணர்வுகளும் வெவ்வேறு மாதிரி இருக்கிறத நீங்கள் பார்த்துருப்பீங்க. ஸோ அதனால தான் நம்மளுடைய மகிழ்ச்சியோ அப்படின்றது இல்லை மகிழ்ச்சியற்ற நிலையோ அப்படின்றது தீர்மானிக்கிறது புறத்தில் நிகழ்கிற சூழல் இல்லை. ரெண்டு பேர் ஒரே நிலையில் இருந்தாலும் அவங்க வெளிப்படுத்துகிற உணர்வுகள் வந்து வெவ்வேறு மாதிரி இருக்குது அப்படின்னு பட்சத்தில் நம்ம அப்போ மகிழ்ச்சின்றது நமக்கு உள்ளிருந்து தான் வருது அப்படின்றது இங்கே வந்து உறுதியாயிருது, ரைட்டுங்களா? ஏன்னா புறத்துலேருந்து வந்தால் ரெண்டு பேரும் ஒரே மாதிரியான உணர்வுகள் தானே வெளிப்படுத்த முடியும், வெளிப்படுத்தணும், அதுதானே சரியாக இருக்க முடியும். ஆனால் இங்கே வந்து ரெண்டு பேரும் வெவ்வேறு உணர்வுகளை வெளிப்படுத்துகிறாங்க அப்படின்னுக்குள்ள அகத்துலேருந்து என்ன உணர்வுகள் எழுது, அது மூலமாக வர்றது தான் மகிழ்ச்சி அப்படின்றது இங்கே உறுதியாயிருது. ஆனால் இதுக்கெல்லாம் நம்மளுடைய மனநிலைகள் தான் காரணம் அப்படின்றத நீங்கள் புரிஞ்சுக்கணும். அந்த சூழலுக்கு எதிராக நம்மளுடைய மனசு, நம்மளுடைய மனசில் எழுற உணர்வுகள் தான் காரணம். ஏன் அப்படின்னா மனசில் எழுற உணர்ச்சிகள் தான் நம்மளுடைய வாழ்க்கையை தீர்மானிக்குது. இது எந்த விதத்துலேயும் பொய்யாகாது. இதை பொய்ன்னு நீங்கள் உங்கள் மனசை ஏற்றுக்காது. இது உங்களுக்கே தெரிஞ்ச ஒரு செய்தி. மனசில் எழுற உணர்ச்சிகள் தான் நம்மளுடைய வாழ்க்கையை தீர்மானிக்குது. உலகத்தில் எல்லா மதங்களும் மகிழ்ச்சி வெள்ளமோ இல்லை சந்தோஷமோ இல்லை அன்போ இல்லை அமைதியோ இல்லை வலிமையோ எல்லாமே நம்மளுடைய மனசுல இருந்து தான் உருவாகுது அப்படின்னு சொல்லுது. எல்லா மதங்களும் இதை தான் சொல்லுது. இதை வெவ்வேறு வார்த்தைகளில் புனித ஆன்மா, இல்லைன்னா உறையும் தனித்துவம், அதுவும் இல்லைன்னா உண்மையான நீங்கள், அப்படி இல்லைன்னா புனித உணர்வு, அப்படி இல்லைன்னா ஒரு புனித ஒளி அப்படிலாம் வர்ணிக்குது. அவ்வளோதான். வார்த்தைகளை வெவ்வேறு மாதிரி போடுதே தவிர, ஆனால் எல்லா மதங்களும் குறிப்பிடுற ஒரு விஷயம் ஒன்று தான். உங்களுக்குள்ளேருந்து தான் எல்லாம் வெளியே வருது. அது புனித ஆத்மாவாக இருக்கலாம், உள்ளுரை தத்துவமாக இருக்கலாம், உண்மையான நீங்கள் அப்படின்னு சொல்லலாம், ஒரு புனித உணர்வுன்னு சொல்லலாம், ஒரு புனிதமான ஒளி அப்படின்னு சொல்லலாம். ஆனால் எல்லாமே உங்களுக்குள்ளேருந்து தான் வெளிப்படுது. இதை தான் எல்லா மதங்களும் சொல்லுது. இதை நீங்கள் உணர்ந்துங்க, ஆழமாக நீங்கள் உணருங்க, சிந்திச்சு பாருங்கள். நாம் அந்த ஆழமான சூட்சமமான இடத்த அடைஞ்சு தான் ஒரு மகிழ்ச்சியை வந்து நுகரணும் அப்படின்னு இருக்குது. அந்த இடம் வேறு எங்கேயுமே கிடையாது. அந்த ஆழமான இடம், மகிழ்ச்சி உறைஞ்சிருக்கிற இடம் வேறு எங்குமே இல்லை, உங்ககிட்ட தான் இருக்குது. நீங்கள் உங்களுக்குள்ளேயே அந்த இடத்த பார்க்க முடியும். அதுக்கு நீங்கள் என்ன பண்ணணுன்னா உங்களுடைய மனப்பாங்கை நேர்மறை வழியில் இருக்கிற மாதிரி மாற்றிக்கணும். நாம் அந்த சூட்சமமான ஆழமான அந்த மனசை வந்து நெருங்கி நெருங்கி போகணும் அப்படின்னா உங்களுடைய மனப்பாங்கு, உங்களுடைய மனநிலை அப்படின்றது நேர்மறையான வழியில் அது வந்து சிந்திக்கணும், பயணப்படணும். அதனால் எப்போவுமே நீங்கள் மகிழ்ச்சியாக இருக்கணும் அப்படின்னா நம்மளுடைய மனப்பாங்கை முதல்ல கொஞ்சம் மாற்றிக்கணும். மாற்றிக்கிறதுக்கு முயற்சி பண்ணணும். மிக மிக சுருக்கமாக சொல்லணும்னா இதுதான் ரகசியமே, மகிழ்ச்சியோட ரகசியமே மனப்பாங்கை மாற்றுறது தான். இதுதான் ரகசியம். மன உறுதிப்பாட்டை நீங்கள் வளர்க்கணும், உங்களுடைய மன வலிமையை நீங்கள் பெருக்கணும். இப்போ இந்த மாற்றம்லாம் உங்களுக்கு வந்துருச்சுன்னா உங்ககிட்ட இது வந்து ஒரு உங்களுடைய வாழ்க்கையில், அன்றாட வாழ்க்கையில் ஒரு கொஞ்சமாக பிரதிபலிச்சா கூட உங்ககிட்ட எப்போவுமே நீங்காத மகிழ்ச்சியும் ஆனந்தமும் அமைதியும் ஒரு மனநிலையில் ஒரு சமநிலையும் உங்ககிட்ட வந்து சேர்ந்துடும். மனப்பாங்கை நீங்கள் மாற்றிட்டீங்களாவே இதெல்லாம் உங்களுக்கு கை கூடிரும்.
நான் வந்து ரொம்ப ரொம்ப ஒரு எளிமையான முறையில் தான் இதை நான் சொல்லியிருக்கிறேன். இது ஒரு ரகசியம்தான், ஆனால் இது வந்து ரொம்ப எளிமையான முறையில் இப்போ நம்ம பேசிகிட்ருக்கோம். இதை நான் வந்து ஒரு புரிஞ்சிக்கவே முடியாமல் ஒரு குழப்பமான வார்த்தைகளை போடலை, ஒரு தத்துவம் மாதிரி மேற்கோள்களை நான் காட்டலை, உங்களை எந்த விதத்துலேயும் நான் குழப்பலை. மிக மிக எளிமையாக உங்களுக்கு புரிகிற மாதிரியான ஒரு வார்த்தைகளை சொல்லி ரொம்ப எளிமையாக தான் நம்ம சொல்லிகிட்ருக்குறோம். இந்த முறை அப்படின்றது நம்ம எந்த ஒரு வேதாந்தத்தை பார்த்தோ இல்லை எந்த ஒரு தத்துவ நூல்கள் சார்ந்தோ சொல்லலை. இது அன்றாட நடைமுறைகளில் உணர்ந்து வெளிப்படுத்தப்பட்ட ஒரு கருத்து. இதை பயன்படுத்தி எண்ணற்ற மனிதர்கள் வந்து மகிழ்ச்சியாக இருக்கிறாங்க. வேணால் நீங்களே இது முறையாக வந்து பரிசோதித்து பாருங்கள், உங்கள் வாழ்க்கையில் வந்து இம்ப்ளிமெண்ட் பண்ணி பாருங்கள். எந்த காலத்துலேயும் உங்கள்கிட்ட மகிழ்ச்சி அப்படின்றது நிறைஞ்சிருக்கும். நான் சொன்ன அந்த மனப்பாங்கை மாற்றுதல் அப்படின்ற ஒரு செய்தியை வந்து சீர்தூக்கி பார்த்து அதை யோசித்து பாருங்கள். மகிழ்ச்சியோடு இருக்கிறதுக்கு நாம் எப்போவுமே காத்துட்ருக்க வேண்டிய அவசியமே கிடையாது. ஆனால் இங்கே மனிதர்கள் எல்லாமே காத்துட்டு தான் இருக்காங்க. எப்போ மகிழ்ச்சி வரும், எப்போ நம்ம சந்தோஷமாக இருக்கலாம், நம்ம என்றைக்கு சிரிப்போமோ, இல்லை நமக்கு என்றைக்கு ஆனந்தம் வருமோ அப்படின்னு எல்லாம் மகிழ்ச்சிக்காக காத்துட்ருக்காங்க எல்லா மனிதர்களும். ஆனால் நீங்கள் இப்படி காத்துட்டு இருந்தால் எப்போவுமே நீங்கள் காத்துட்டே இருக்கணும் வேண்டியது தான். ஏன்னா மகிழ்ச்சின்றது உங்களை நோக்கி வரும் வரும் வரும்னா எப்போ வரப்போகுது? அது வெளியிலேருந்து வரவே வராதில்ல. அதுதான் இங்கே வந்து விதியே. மகிழ்ச்சின்றது வெளியிலேருந்து வரது இல்லையே. அப்படி நீங்கள் வெளியிலேருந்து வரும் வரும் வரும்ன்ட்டு நீங்கள் காத்துட்டு இருந்தீங்கன்னா இவன் கொடுப்பான் மகிழ்ச்சியை, இல்லை இந்த பொண்ணு கொடுப்பா, இல்லை நம்ம உறவினர்கள் கொடுப்பாங்க, இல்லை நம்மளுடைய மேல் அதிகாரி கொடுப்பாங்க, இல்லை இந்த பணம் நமக்கு மகிழ்ச்சி கொடுத்துரும், இல்லை இந்த நம்ம செய்கிற வந்து வேற ஒரு உயிர்கள் வந்து நமக்கு மகிழ்ச்சி கொடுத்துரும் அப்படின்னு சொல்லி மற்றவங்க மேலேயே ஒரு காரணத்தை காட்டி மகிழ்ச்சி இன்னைக்கு வந்துடும், நாளைக்கு வந்துடும், நாளான்னைக்கு வந்துடும் அப்படின்னு நீங்கள் சொல்லி நாட்களை கடத்திட்டு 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 காத்திருக்கும்போது நீங்கள் எப்போவுமே காத்துட்டே தான் இருக்கணும். அதை விட்டுட்டு மகிழ்ச்சின்றது நமக்குள்ளே தான் இருக்குது. அந்த நமக்குள்ளே இருக்கிற அந்த மகிழ்ச்சி நம்மளுக்குள்ள ஒரு ஆழத்தில் அது ஒளிஞ்சிருக்குது அல்லது படிஞ்சிருக்குது. அது வெளிப்பட்டால் மட்டும்தான் நம்மளால் மகிழ்ச்சியாக இருக்க முடியும். வெளியில் வந்து 1000 சூழல்கள் நமக்கு பிடிச்ச மாதிரி நடந்தாலும் உள்ளுக்குள்ளே நம்மளுடைய மனப்பாங்கு எப்படி இருக்குதோ அதை பொறுத்து தான் மகிழ்ச்சின்றது வெளிப்படும் அப்படின்றத நீங்கள் புரிஞ்சுக்கிட்டு உள்ளே இருக்கிற மகிழ்ச்சியை கொண்டு வரத்துக்கான மனப்பாங்கை உருவாக்குனீங்கன்னா, ஒரு சேடாக கவலையில் இருக்கிற மனப்பாங்கை மாற்றினீங்கன்னா உங்ககிட்ட மகிழ்ச்சி அப்படின்றது நிறைஞ்சிருக்கும். ஏன்னா உங்களுக்குள்ளேருந்து அந்த அடியில் படிஞ்சிருக்கிற மகிழ்ச்சின்றது வெளிப்பட்டு நிற்கும், அந்த மகிழ்ச்சின்ற உணர்வு. இதுதான் இங்கே ரகசியமே தவிர வெளியிலேருந்து ஒருபோதும் மகிழ்ச்சின்றது வராது.
எப்போவுமே மகிழ்ச்சிக்கு நீங்கள் காத்துட்டே இருக்கக்கூடாது. உங்களுக்குள்ளேருந்து அது பெருகும். அதுக்காக நீங்கள் உங்களுடைய மனப்பாங்கை தயார் செய்யணும். அதுக்கு உங்களுடைய மனதோட வலிமையை பெருக்கணும். உங்களுடைய மனப்பக்குவத்தை ஆராய்ஞ்சு எங்கெங்கே குறை இருக்குது, நம்ம மனம் வந்து எங்கெங்கே சுணங்கி போகுது, எங்கெங்கே கூனி குறுகுது, எங்கெங்கே வெக்கப்படுது, எங்கெங்கே அடுத்தவங்களை பார்த்து ஒளியுது, அதெல்லாம் கண்டுபிடிச்சி நீங்கள் சீர்படுத்தி ஒரு நேர்படுத்துனீங்கன்னா உங்கள்கிட்ட மகிழ்ச்சி அப்படின்றது நிறைஞ்சிருக்கும். ஆன்மீக வாழ்க்கைக்கு அடிப்படையே இதுதான். ஒரு ஆன்மீகத்தில் இருக்கிறவங்க மகிழ்ச்சி இல்லைன்னா நிச்சயமாக அந்த ஆன்மீகம் கை கூடாது. நம்மளை சுற்றி இருக்கிறவங்களுக்கு வழிகாட்ட கூட கூடாது, வழிகாட்டுறதுக்கு தகுதியே கிடையாது. ஒரு ஆன்மீகவாதின்றவங்க மகிழ்ச்சிகரமாக இருந்தால் மட்டும்தான் நம்மளை சுற்றி இருக்கிறவங்கள மகிழ்ச்சிகரமாக மாற்ற முடியும். அப்படி மகிழ்ச்சியாக இல்லைன்னா நீங்கள் வந்து தகுதி இல்லாத ஒரு நபர் அப்படின்னு எடுத்துக்கலாம். ஏன்னா மகிழ்ச்சி உங்களுக்குள்ளே இருக்கிற மகிழ்ச்சியை வெளிக்கொண்டு வர முடியலன்னா நீங்கள் என்ன ஆன்மீகத்தில் பயணப்படுறீங்க, இல்லை என்ன குடும்ப வாழ்க்கையில் பயணப்படுறீங்க, இல்லை என்ன உலக வாழ்க்கையில் பயணப்படுறீங்க, எந்த நோக்கத்துக்கு நீங்கள் பயணப்பட்டிருக்கீங்க? கிடையாது. ஸோ மகிழ்ச்சின்றது ரொம்ப ரொம்ப முக்கியம். அதுக்காக மனப்பாங்கை உருவாக்குங்க, மன வலிமையை பெருக்குங்க, மனப்பக்குவத்தை கொண்டு வாங்க, மனதை சீர்படுத்துங்க, மனதில் இருக்கிற குறையெல்லாம் தூக்கி வீசுங்க. அதுக்கு நான் வந்து உங்களுக்கு எவ்வளோ உதவ முடியுமோ, எந்தெந்த விதத்தில் உங்களை சீர்படுத்த முடியுமோ, உங்களுடைய மனசை வந்து நொறுங்கி இருக்கிற மனசை ஒட்ட வச்சு சரியாக பண்ண முடியுமோ அதுக்கான வழிகளையும் அதுக்கான செய்திகளையும் அதுக்கான தகவல்களையும் உங்களுக்கு நான் வழங்கிட்டே இருப்பேன். இதை வந்து நீங்கள் ஆய்வு செஞ்சு நீங்கள் எடுத்துக்க வேண்டிய கருத்துக்களை எடுத்துக்கிட்டு உங்களுடைய மனசை சீர் செஞ்சு எப்போவும் மகிழ்ச்சியாக இருக்கணும். ஆன்மீக பாதையில் நீங்கள் சக்ஸஸாக பயணப்படணும். இல்லை உலக வாழ்க்கையில் நீங்கள் பயணப்பட்டாலும் சக்ஸஸாக மகிழ்ச்சியாக பயணப்படணும் அப்படின்றத வேண்டி விரும்பி கேட்டுக்கிறேன். நன்றி.